உலகமெங்கும் இருக்கும் முக்குலத்தோரை ஒரே இனமாக தேவர் இனம் என்று அறிவிக்க ஐயா சண்முகம் ஐயா பாண்டியன் ரொம்ப முயற்சி எடுத்தார். சில விஷயங்கள்லாம் சொன்னார். ஆனால் ஒட்டுமொத்த தேவர் இனம் என்று அறிவிக்க நிறைய பாடுபட்டார். எவ்வளோ விஷயம் தேவர் சமுதாயத்துக்காக பாடுபட்டார். ஒரு மாமனிதர் இன்னைக்கு இறந்து விட்டார் ஒழிய அவர் மனதில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய எல்லாமே தேவர் இனத்துக்கு என்ன செய்ய வேண்டும், நம்ம சமுதாய மக்கள் எப்படி முன்னேற வேண்டும், அப்படிதான் அவர் ஒவ்வொரு விஷயமும் என்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறார். நிறையா விஷயங்கள் சொல்லப்போனால் முக்குலத்தோரில் ஒருத்தவர்களுக்கு எந்த பகுதியில் இருந்தாலும் ஒரு பிரச்சனை வரும்போது முன் வந்து குரல் கொடுக்கக்கூடியவர் தான் ஐயா இந்த சண்முக ஐயா பாண்டியன் அவர்கள். ஏனென்றால் டெல்டா மாவட்டமாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்திலையும் ஒரு உணர்வோடு பேசக்கூடிய தலைவர் தான் ஐயா சண்முக பாண்டியன் அவர்கள். சின்னம்மா அவர்கள் ரொம்ப சோதனை காலம் வரும்போதெல்லாம் அவர் முதல் ஆளாக வந்து குரல் கொடுத்தவர். முக்குலத்தருக்கு சின்னம்மா என்ன பண்ணிவிட்டார்கள், என்ன பண்ணிவிட்டார்கள் கேட்கும் போதெல்லாம் அவர்கள் தான் அனைத்தும் செய்தார்கள் என்று நான் குரல் கொடுப்பேன், நீங்கள் பேசுறதுக்கு யாரா அப்படின்னு வந்து தைரியமாக பேசக்கூடியவர் தான் ஐயா சண்முக பாண்டியன் அவர்கள். இன்னைக்கு டெல்டா மாவட்டம் சார்பாகவும் தென்னிந்திய சின்னம்மா பேரவை சார்பாகவும் ஒட்டுமொத்த தேவரினம் சார்பாகவும் நான் அவருக்கு இன்று வந்து இரங்கல் செய்து தெரிவித்துக் கொள்கிறேன்.